வணக்கம். karthigai deepam vilakku ஏற்றும் முறையில் பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையில் தான் ஏற்றணும். அந்த ஒற்றைப்படைங்கிறது 27ங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா 27 நட்சத்திரத்தை குறிக்கிறதுனால 27ன்ற நம்பர் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி விளக்குங்கள் வாங்கினீங்கன்னா தண்ணியில் ஒரு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரமாவது குறைஞ்சது தண்ணியில் போட்டுட்டு காய வச்சு ஈரம் தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் தட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்ட பிறகு நீங்கள் குங்குமத்தை 3 5 அந்த மாதிரி அப்ளை பண்ண ஓரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு சென்டரில் வச்சிங்கன்னா தீபம் எரியும் போது குங்குமம் கரிஞ்சிருன்றதுனால வேண்டி அந்த இடத்த விட்டுட்டு சுற்றிலாம் அழகாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு பவுட்ரு கொஞ்சம் அதில் போட்டோம்னா விளக்குலேருந்து எண்ணெய் அடியில் வந்து கசியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிப்ஸ் இது. இதை இந்த மாதிரி போட்டுட்டு கையில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திரி போடுங்க. திரி போட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாதுன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுங்க. நான் சாம்பிளுக்காக 2 விளக்கு மட்டும் காட்டியிருக்கேன். இதே லாஸ்ட் இயர் வீடியோவில் நான் வாட்டர் லேம்ப் பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். அதுவும் எப்படின்றது சேனலில் போய் பாருங்கள். எத்தனை விளக்கு ஏற்றினாலும் நம்ம வீட்டில் அரிசி மாவு விளக்கு இல்லை தென்னை மாவு விளக்குன்றது கார்த்திகை தீபத்துக்கு கூடுதலாக ஒன்று ஏற்றிக்கிறது ரொம்ப நல்லது.